ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி ஐந்தாவது நாமாவளி கோமாதா.
குருமூர்த்திர்குணநிதிர் கோமாதா குஹஜன்மபூः.
மாதான்னா அம்மான்னு அர்த்தம். முதல் நாமாவளியே லலிதா சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீ மாதாயின் மகன் வருது. இப்போ என்னன்னா கோமாதா அப்படின்னு நாமாவளி வந்திருக்கு. கோ அப்படி அந்த சப்தத்துக்கு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பொருள் இருக்குது. இப்போ கோன்னா நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது வந்து என்ன அப்படின்னா பசுமாடு தான் கோமாதா அப்படின்னு. அந்த பசுமாட்டை பற்றி ஒரு சிறப்பு, அதை பற்றி சொல்லும்போது நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் எல்லா தேவர்களும், இன்னும் சொல்லப்போனால் பிரளய காலத்தில் எல்லா தேவர்களும் பசுமாட்டுக்குள்ளே ஒடுங்குவாளாம். எல்லா தேவர்களும் திருப்பி வெளிப்படும் போது எதனிடத்து எல்லாம் ஒடுங்கினவோ அதனிடத்திலிருந்து எல்லாம் மீண்டும் வெளிப்பட வேண்டும். அப்போது இந்த கோமாதா அப்படிங்கிற சொல்லானது எந்த சக்தியிலேருந்து எல்லாம் வெளிப்படுதோ, பிரளயத்தில் எல்லாம் எதில் ஒடுங்கி போகிறதோ அப்படிப்பட்ட ஒரு பண்பை உடைய விஷயம் கோமாதான். அதனால தான் பசுமாடு நம்ம கிரகப்பிரவேசம் கோயில்லையும் கோபூஜை முதல்ல பண்ண சொல்லியிருக்கு. கோபூஜை பண்ணி கஜ பூஜை பண்ணி அப்புறம்தான் கோயில் கதவு திறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆகமங்களில் சொல்லியிருக்கு. அப்போ கோபூஜை ஒரு பூஜை பண்ணினால் ஒரே ஒரு பூஜை பண்ணணும். அந்த ஒரு பூஜையினால் எல்லா விதமான பலனையும் நாம் அடையணும். அதுக்கு ஒரு நான் வந்து தனியாக நவாவரண பூஜை பண்ணணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஒன்றே கால் மணி நேரத்துலேருந்து ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். அந்த மாதிரி எனக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது மனப்பாடம் பண்ணி சொல்கிறதுக்கு எனக்கு சில நாமாவளிலாம் மறந்து போயிடுது. மூணாவது வரிசையாக செய்கிறேனான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வருது பூஜை பண்ணுறதுல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாவருக்குமாம் எளிய வழி, ஒரு பச்சிலை, பசுவிற்கு ஓர் வாயுரைன்னு சொல்கிறா. வாயுரைன்னா பசுமாட்டுக்கு எடுத்துன்னு போய் ஒரு கைப்புடி அருகம்புல்ல கொடுத்துட்டா சமஸ்த தேவதை ஆராதனையும் பித்ருக்கள் ஆராதனையும் தந்தையை வணங்கின குருவை வணங்கின அனைத்து பலனும் இந்த ஒரு விஷயத்தில் வந்துடும். அவருடைய உடம்பு, கோமாதா உடம்பு முழுக்க அந்த மயிர்கால் வரைக்கும் தேவதை இருக்கு. மகாலட்சுமி பின்புறத்தில் உட்காந்துருக்கான்னா பார்த்துங்களேன். அப்போ சமஸ்த தேவர்களின் ஒருங்கிணைந்த சொரூபம் கோமாதா. அப்படிப்பட்ட ஒரு சமஸ்த தேவதையினுடைய ஒடுக்கத்தை தான் இங்கே சொல்லி இருக்கிறது. சரி, இதை ஏன் சிறப்பாக சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால், மிக எளிமையான ஒன்று. ஒரு பசுவுக்குள்ள அம்பாளை நினச்சி ஆவாகனம் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அருகம்புல்ல கொடுத்துட்டா சமஸ்த தேவதைகளையும் தனித்தனியாக ஆராதனை பண்ணின பலன் நமக்கு கிடைக்கும். அதுக்கு வழி சொல்கிறது லலிதா சகஸ்ரநாமம் தானே. இந்த நாமாவளி ஒரு நாமாவளி போகிறோம், ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. கோயிலுக்கு போய் தனியாக சுவாமி கும்பிட்றது உடனே நம்ம வந்து இந்த ஒரு நாமாவளிக்கு தான் விளக்கம் சொல்கிறேன், ஒரு சுருக்கு வழியை தான் சொல்கிறோம். அதனால் மற்ற பிரார்த்தனைகளால் வழி இல்லை, கோயிலுக்கு போகவே வேண்டாம் அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கூடாது. ஏன்னா தவறாக புரிந்து கொள்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால மீண்டும் அத்துணை பேர் பாதகமலங்களையும் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாமாவளியை இந்த நாமாவளியின் பொருட்டு மாத்திரம் புரிஞ்சுக்கணும். அந்த நாமாவளியோட உயர்வு அப்படி. அப்படி பசுமாட்டுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அருகம்புல் கொடுங்கோ. இந்த நாமாவளியை கோமாதா அதோட பீஜம் நமஹா அதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஜபம் பண்ணிட்டு வந்தால் எல்லா தரித்திரமும் போயிடும். தரித்திரம்னா என்ன? வறுமை. எவ்வளவு வந்தாலும் சில பேருக்கு செலவாயிட்டே இருக்கும். முயற்சி பண்ணினா கூட வருமானம் கூட வராது. இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கிறவா அருகம்புல்லு இந்த நாமாவளியை ஒரு ஆயிரம் தடவையாவது ஜெபம் பண்ணணும். வெறும் எல்லாம் ஒரு ஒரு நாமாவளி இல்லை, ஒரு தடவை ரெண்டு தடவை. இப்போ தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்கணும்ல. ஒரு சொட்டு நாக்கில் விட்டுன்னு தாகம் தீர்ந்துருத்தான்னா நான் கோமாத்தான்னு சொல்லிட்டேன் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் ஒரு ஓரளவுக்காவது ஒரு ஆயிரம் தடவையாவது இந்த நாமாவளியை சொல்லி அதுக்கு உண்டான அந்த முறைப்படி சொல்லி பசுமாட்டை கூப்பிட்டு ஒரு பூஜையோ இல்லை பசுமாட்டை பார்க்குற இடத்துல ஒரு கைப்பிடி அருகம்புல்லோ இல்லை அது ஒரு வாழைப்பழமோ அதை நம்ம அந்த பசுமாட்டை சுற்றி வந்து வளமாக போய் அதை கொடுத்தோம்னா அது சமஸ்த தரித்திரத்தையும் நிவர்த்தி பண்ணும், செல்வ பெருக்கை தரும். அற்புதமான நாமாவளி. இதை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நீங்கள் குறைந்தபட்சம் பாருங்கள். நான் ஒரு நான் எதை எதை சொன்னாலும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். ஒரு தடவை ஆயிரம் ஆயிரம் நாமாவளி சொல்லி பார்க்கணும். கோமாதா கோமாதான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த நாமாவளி பற்றி நம்ம பேசணும். நம்ம கேட்குறதோட சரின்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம கொஞ்சமாவது நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். நடைமுறைப்படுத்தினாதான் அனுபவ சாத்தியப்படும். அப்போ கோமாதாங்கிற நாமாவளியை ஒரு ஆயிரம் தடவை திருப்பி ஓம் கோமாத்ரே மகா ஓம் கோமாத்ரே மகான்னு நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட பீஜம்லாம் இருக்குது, அதை சொல்லி நம்ம ஜெபம் பண்ணிவிட்டு அதே ஒரு வாழைப்பழத்தை கொண்டு போய் ஒரு பசுமாட்டுக்கிட்ட கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட்றது. இல்லை எங்கே பசுமாடை பார்த்தாலும் அதை சுற்றி வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணுறது, அதுக்கு இதை கொடுக்கறது. இந்த நாமாவளியை மனசுக்குள்ளேயே வச்சுன்னு நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. பிரத்யட்சமாக நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் கொஞ்சம் செல்வம் வருமானத்துக்கு உண்டான வழி பிறக்கிறதையும் உங்களுடைய தரித்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு வருஷம் சிந்திச்சிருக்கான் ஒரு நாம் ஒரு ஞானி. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கண்ணை திறந்து நாலு வரி எழுதுவான். அப்போ அந்த ஒரு வருஷமாக எழுதிய அடர்த்தியான சிந்தனை, அனுபவ சிந்தனை. திருமூலர் மிக அழகாக சொல்லுவார், வாய்க்கு ஒரு யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் ஒரு இன்னுரை, யாவருக்குமாம் ஒரு பச்சிலை அப்படின்னு சொல்லும்போது இந்த கோபூஜையை சொல்கிறார் அதில். அப்போ அந்த ஒரு பச்சிலையை கொடுக்கறதுனால சமஸ்த பலனையும் நாம் அடையலாம். ஒரு லலிதா சகஸ்ரநாமமானது ஒரு எளிமையான வழியின் மூலமாக வறுமையை போக்கிக் கொள்ளவும் செல்வத்தை மிகுதியாக்கி கொள்ளவும் மிக அழகான ஒரு நாமாவளியை நமக்கு வழங்கி இருக்கிறது. அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.